ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பன் பரோட்டா செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். கல் காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே மெதுவாக தட்டி பன் பரோட்டா பாருங்கள் செய்கிறோம், எப்படி இருக்குதுன்னு. சூப்பராக வருது. சூப்பராக பாருங்கள் எப்படி இருக்குது பன் பரோட்டா. சூப்பராக இருக்குது. பாருங்க, அப்படியே துண்டா அப்படியே நல்லா இருக்கு. சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து மாவு எப்படி பிசைஞ்சோம் அப்படின்னா, 1/2 கிலோ மைதா மாவு, ஒரே ஒரு முட்டை, பால் ஒரு 100-150 மில்லி இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக வந்து உப்பு, கொஞ்சம் சர்க்கரை போட்டு பிணைஞ்சி 2 மணி நேரம் ஊற வச்சாச்சு. ஊற வச்சுட்டு மடியை அதை வந்து நல்லா தேய்ச்சி விட்டு மடியை சுற்றி இந்த மாதிரி சுற்றி வச்சு மடி ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி செவந்து நல்லா சூப்பராக வருது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். ஈஸியாக செஞ்சிடலாம். பன் பரோட்டா எப்படி செவந்து வருது. சூப்பரான பன் பரோட்டா தயாராகிட்டுருக்கு. யாருக்கெல்லாம் பிடிக்கும் பன் பரோட்டா? கையில் சூடு பட்டுச்சுன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு இப்படி பண்ணினீங்கன்னா பன் பரோட்டா வந்துடும். இங்கே பாருங்கள், கையில் இப்படி தட்டுனீங்கன்னா சூடு அனல் அடிக்கும். இப்படி ஒரு கரண்டி வச்சு இப்படி தட்டி விட்டுக்கலாம். கரண்டி வச்சு இப்படி தட்டி விட்டுருங்க.
சொல்லு சொல்லு.
பன் பரோட்டா பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. நீங்களும் எப்படியும் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக செஞ்சிடலாம். மாவு மட்டும் ஊறிச்சுன்னா போதும். அப்புறம் அடுத்தடுத்து போட்டு எடுத்துடலாம். பன் பரோட்டா வீட்லேயே பாருங்கள் தயாராகுது. கடையில் வாங்கினா எவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும். வீட்லேயே செஞ்சோம்னா நம்மளுக்கு எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். பரோட்டா தயாராகிட்டு இருக்கு பாருங்கள். பன் பரோட்டா பார்த்தாவே இப்பயே சாப்பிடலாம் போல தோணும். சூப்பராக வந்துருக்குது பரோட்டா, பன் பரோட்டா. இப்போ பாருங்கள், வீட்லேயே பன் பரோட்டா தயாராகிடுச்சு. இது நம்ம வீட்லேயே செஞ்சுக்கிட்டா காசு செலவு மிச்சம், காசு கம்மியாகும். கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிட்டாலும் உடம்பு கெடுது. இது நம்மளே செஞ்சுக்கலாம் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக செஞ்சாச்சு சீக்கிரமாக. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படின்ட்டு. செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.